மதுரையில் கொரோனா பரவலை ஒழிக்க ஐநூத்தி எட்டு தேங்காய் வைத்து சிறப்பு வழிபாடு. இதில் கபசுர குடிநீர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாம் அலை காரணமாக தமிழகத்தில் நாளொன்றுக்கு சுமார் பதினாறாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் தற்போது கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி வருகின்ற நிலையில் நாளொன்றிற்கு சராசரியாக ஐநூறுக்கும் அதிகமானோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து கொரோனா தொற்று பரவாமல் கட்டுப்படுத்த தமிழக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் மதுரை அனுசத்தின் அனுகிரகம் சார்பில் கொரோனா பரவலை ஒழிப்பதற்காக ஐநூற்றி எட்டு தேங்காய்களை வைத்து சிறப்பு பூஜை சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. மேலும் இந்த வழிபாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு கபசுர குடிநீர் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்குமே எப்பொழுதுமே அருள் பிரசாதமாக புளியோதரை தயிர் சாதம் என்று கொடுப்போம்.
धूर्वतिगन्धोर्वयं वयं धूर्वामस्तं देवानामसि। धूपमाग्रापयामि धूपानन्तरमाचमनीयं समर्पयामि प्रत्यक्षदीप।
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
கோடிபீடாதீஸ்வராய நமः. அனுராதா நட்சத்திர வரப்பிரசாதாத் சர்வேஷாம் லோக.
நமஸ்காரம். இன்றைக்கு உலகெங்கும் உலுக்கிக் கொண்டிருக்கிற கொரோனா என்கிற கொடிய நோயினுடைய இரண்டாம் அலை உலகத்தை விட்டு ஒழிய வேண்டும் என்பதை பிரார்த்தனை செய்கிற விதமாக கபசுர குடிநீர் டப்பாவும், அதுதான் பெரிய அருமருந்து, அதுதான் பிரசாதம் என்பதாலே கபசுர குடிநீர் டப்பாவும் அதோடு சேர்ந்து மகாபெரிவாவுடைய தேங்காய் கபசுர குடிநீர் டப்பா, இதுதான் அருமருந்து பிரசாதங்கிறதுனால எல்லாருக்கும்.